ஹாய் வீவர்ஸ், இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நொடியும் நீங்க புதிய புதிய இடங்களை நோக்கி தான் பயணிக்கிறீங்க. அதுபோல நீங்க இந்த ஸ்பேஸ்ல பயணிச்ச அந்த இடத்திற்கு திரும்ப ஒருபோதும் வருவதே இல்லை. இந்த விடயங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்களா? அது குறித்து தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க உள்ளோம். முதல்ல இப்படி நினைச்சு பாருங்க, நீங்க உங்க இந்த ஏர்த்தில் ஏதோ ஒரு நாட்டில் உங்களோட வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த ஏர்த், இந்த பூமி எங்கே இருக்குது? இந்த சூரிய மண்டலத்தில் சூரியனை சுற்றி கொண்டு இருக்குது. இந்த சூரிய மண்டலம் எங்கே இருக்குது? மில்கி வே கேலக்சியில். நம்ம அறிவோம், நம்முடைய அனைவரும் அறிவோம், பூமி 365 நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது என்று. ஆனால் ரொம்ப பேர் அறிய மாட்டோம், இந்த சூரியனின் மில்கி வேயில உள்ள மையப்பகுதி, அதாவது மையப்பகுதியில் அமைந்துள்ள அந்த பிளாக் ஹோலை நோக்கி சுற்றி கொண்டு இருக்குது என்று. பூமி சூரியனை சுற்றுவதற்கு ஒரு ஆண்டு தான் எடுக்குது. ஆகவே நம்ம ஒரு 50 ஆண்டு வாழ்ந்தா அல்லது 100 ஆண்டு வாழ்ந்தா 100 முறை நம்ம சுற்றி வந்து இருப்போம். ஆனால் சூரியன் இந்த பூமியையும் அழைத்து கொண்டு அது அமைந்துள்ள இந்த மில்கி வேயின் மையத்தை சுற்றி வருகின்றது என்று சொன்னோம் அல்லவா? அப்படி சுற்றி வருவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் எடுக்கிறது என்று தெரியுமா? சுமார் 230 மில்லியன் ஆண்டுகள் அல்லது சுமார் 23 கோடி ஆண்டுகள் எடுக்கும் ஒரு முறை சுற்றி வருவதற்கு. ஆகவே நீங்க ஒரு முறை இருந்த அந்த ஸ்பேஸ்ல திரும்ப வருவதே இல்லை என்று நாம கூறியது ஏனென்றா, நீங்க அப்படி வர வேண்டும் என்றா நீங்க எவ்வளவு நாள் வாழ வேண்டும் என்று தெரியுமா? 23 கோடி ஆண்டுகள் உங்களது ஆயுள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் திரும்ப நீங்க வருவீங்க. ஏன்? நீங்க இந்த பூமியில தான் இருக்கிறீங்க. பூமி சூரியனை சுற்றி கொண்டு இருக்குது. பூமி சூரியனை சுற்றுவதால பூமி எப்பொழுதும் சூரியனுடன் தான் பயணிக்கும். ஆகவே சூரியன் இந்த மில்கி வேயின் மையத்தை நோக்கி பயணிக்கும் போது சூரியனுடன் சேர்ந்து பூமியும் பயணிக்கிறது. ஆகவே சூரியன் ஒரு நொடியில இருந்த இடத்துல இருக்க மாட்டாது, முன்னோக்கி நகரும். சூரியனை சுற்றி பூமி நகர்வது போன்றுதான் சூரியனும் முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது ஒரு நொடியில இருந்த இடத்தை விட்டு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் முன்னோக்கி நகர்ந்துச்சு. ஒரே நொடியில முன்னோக்கி நகருது, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் முன்னோக்கி அது நகர்ந்து முடிந்து விட்டது. இவ்வாறு தொடர்ந்தும் அது நகர்ந்து கொண்டே இருக்கும். அது ஏற்கனவே இருந்த அதே இடத்திற்கு சூரியன் ஒரு சுற்று சுற்றி வர வேண்டும் என்றால் ஏற்கனவே கூறியது மாதிரி 230 மில்லியன் ஆண்டுகள் தேவை. ஆகவே பூமியில் இருக்கும் நாமும் சூரியனுடன் சேர்ந்தே இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். அதனால தான் நம்ம ஒருபோதும் நம்ம இந்த நொடியில இருந்த அந்த இடத்திற்கு திரும்பி வருவதே இல்லை, முன்னோக்கி இந்த விண்வெளியில நகர்ந்து கொண்டே இருக்கின்றோம் என்பது இந்த விண்வெளியில் பொறுத்தவரையில் நாம் அறிந்திராத மிகப்பெரிய ஒரு உண்மையாகும். இது தொடர்பாக மேலும் நாம் பார்க்க வேண்டுமெனில் நம்ம அறிவோம், இந்த சூரியன் அமைந்திருக்கிறது நம்மட இந்த மில்கிவே கேலக்சியில். இந்த மில்கிவே கேலக்சியின் மையத்தில் சஜிடேரியஸ் ஏ எனப்படும் பிளாக் ஹோல் உண்டு. இந்த பிளாக் ஹோல் சூரியனை போன்று 4 பில்லியன் பில்லியன் மடங்கு பெரியது.
இந்த சஜிடேரியஸ் ஏ ஸ்டார் தான் அனைத்து சூரியன் உட்பட கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்குது. இந்த சஜிடேரியஸ் ஏ ஸ்டாரில் இருந்து, இந்த பிளாக் ஹோலில் இருந்து சூரியனும் பூமியும் அமைந்திருக்கும் தூரம் சுமார் 26,000 ஒளியாண்டுகள். அந்த தொலைவில் இருந்து சூரியன் இந்த சஜிடேரியஸ் ஏ, அதாவது மையத்தில் இருக்கும் அந்த ஸ்டாரை சுற்றி சுழன்று கொண்டே சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது ஒரு நீள்வட்ட பாதையில். பூமி சூரியனை சுற்றி வருவது போன்றுதான் சூரியனும் சுற்றி கொண்டே இருக்கின்றது நீள்வட்ட பாதையில். ஆனால் அந்த ஜேர்னி மிகப்பெரிய ஒரு ஜேர்னி, 230 மில்லியன் ஆண்டுகள் எடுக்கும் ஒரு ஜேர்னி. அந்த ஜேர்னியில், அந்த பயணத்தில் எமது பூமியும் பங்கு பெறுகின்றது. எமது பூமியில் உள்ள நாம் அனைவரும் அதில் பங்கு பெறுகின்றோம். ஆகவே இந்த ஜேர்னி மிக நீண்ட காலம் நீடிக்கின்றது. அது ஒவ்வொரு நொடியும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் முன்னோக்கி நகர்கின்றது, பின்னுக்கு வருவதே இல்லை. அது திரும்ப வர வேண்டும் என்றால் கோடிக்கணக்கான ஆண்டுகள் எடுக்கும். ஆகவே நாம் ஒருபோதும் இந்த ஸ்பேஸில் இருந்த அது அந்த இடத்திற்கு எமது வாழ்நாளில் திரும்பி வருவதே இல்லை. ஒவ்வொரு நொடியும், ஏன் ஒவ்வொரு மில்லி செகண்டும் ஒவ்வொரு நனோ செகண்டும் நாம் முன்னோக்கி புதிய புதிய இடங்களில் இந்த பிரபஞ்சத்தில் நகர்ந்து கொண்டே இருக்கின்றோம். சில வேளை சைக்காலஜிக்கலாக இது எமது மனதை கூட பாதிக்கலாம் என்று உளவியலாளர்கள் கூறுகின்றனர். அதனால்தான் சில வேளை இது எவ்வளவு தூரம் சரியென்று நாம் அறிய மாட்டோம். அதனால்தான் சில வேளை எமக்கு எமது மனநிலை மாற்றம் கூட ஏற்படுவதாக சைக்காலஜிஸ்ட் கூறுகின்றனர். ஆகவே இன்றைய இந்த வீடியோவில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு உண்மையை தெரிந்து கொண்டீங்க. அதுதான் எமது சூரியன் இந்த மில்கிவே கேலக்சியை சுற்றி கோடிக்கணக்கான ஆண்டுகளை எடுத்துக்கொண்டு மிக வேகமாக பயணிக்கின்றது. அந்த பயணத்தில் நாமும் பங்கேற்கின்றோம். பூமி சூரியனை சுற்றி வலம் வருவது போன்றே சூரியனும் பூமி உட்பட அனைத்து கோள்களையும் அழைத்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் மையத்தை சுற்றி வருகின்றது. அது மிக வேகமாக பயணிக்கின்றது. மிக நீண்ட காலம் அதற்கு எடுக்கின்றது. அந்த பயணத்தை அது முடிவு செய்ய மிக நீண்ட காலம் எடுப்பதனால் எமது வாழ்நாளில் நாம் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறோம். இந்த விண்வெளியில் மிக வேகமாக பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். அதை நாம் உணராவிட்டாலும் கூட. ஆகவே புதிய புதிய இடங்களில்தான் நாம் ஒவ்வொரு நொடியும் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றோம் என்பது இந்த வீடியோவின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். தொடர்ந்தும் இது போன்ற ஆச்சரியமான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.